கோவில்பட்டி கிருஷ்ணா நகருக்கு பின்னாடி 1 ஏக்கர் 11 செண்டு செம்மண் பூமி தான் கொண்டாந்துருக்கேன். ஃபார்ம் லேண்டு போட இடம் தேடுறீங்களா? கோவில்பட்டியை ஒட்டியே நிறைய பேர் இடம் கேட்டீங்க, கொண்டாந்தாச்சு. 1 ஏக்கர் 11 செண்டு மெட்டல் ரோட்டு மேலே. இந்த மெட்டல் ரோடு நேராக எங்கே போகுதுன்னா நம்ம கேஆர் மில்லு நால்டமுத்தூர் கிட்ட போயிடும். அந்த பக்கம் காட்டியா இந்த ரோடு நேராக கேஆர் மில் நால்டமுத்தூர் கிட்ட போயிடும். நம்ம கிருஷ்ணா நகர் நேராக கிருஷ்ணா நகர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா லெஃப்டில் திரும்பினா மந்தித்தோப்பு, ரைட்டில் திரும்பினீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் இருக்கும். கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு பாதை கட்டாங்க. கல்யாண மண்டபத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு நல்லா பார்த்தா ஒரு 500 மீட்டர் தான் வரும். மெட்டல் ரோடு தான், ரோட்டு மேலேயே தான் இடம். கூடிய சீக்கிரத்தில் இதில் ரோடு போட்டாங்கன்னா கட்டாயம் வேல்யூ ஏறத்தான் செய்யும். செம்மண் எப்போவுமே நமக்கு வேல்யூ தான். தரமான சொத்து. 1 ஏக்கர் 11 சென்ட் தான் இடமே. நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டு தான் ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோவிலே சொல்லுறேன். ஃபார்ம் ஹவுஸ் போடலாம், தரமான இடம். அந்த பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தேக்கு போட்டிருக்காங்க, இந்த பக்கம் சப்போட்டா, அங்கிட்டு தென்னை, இந்த மாதிரி இடங்கள். இதில் வந்து கிணறா போரா எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு போர் போட்டிங்கன்னா தண்ணி சரம் நல்லா இருக்கும். போர் போட்டு சுற்றி ஒரு ஃபென்சிங் போட்டு நல்லா தென்னை எலுமிச்சை என்ன வேணாலும் போடலாம். அந்த பக்கத்தில் நம்ம அம்மா இருக்காங்க, மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்டே கேட்டேன், அவங்களே சொன்னாங்க என்ன வேணாலும் போடலாம் தம்பி, நல்லா விளையக்கூடிய ஏரியா இது அப்படின்னாங்க. அவங்ககிட்டே கேட்போம், என்னம்மா இதில் என்னெல்லாம் போடலாம்?
இதில் கொய்யா போடலாம், சப்போட்டா போடலாம், தென்னை மரம் வைக்கலாம், நெல் போடலாம், சிறுகிழங்கு போடலாம், வாழை போடலாம், எல்லாமே போடலாம் இந்த ஏரியாவில்.
என்ன வேணாலும் வரும். அரே அப்பா, எப்பேற்பட்ட மண். மண் என்ன மண் இது?
இது செவல் மண்.
செவல்.
ஆமாம், கரம்பரை.
நம்ம மந்தித்தோப்பு பஞ்சாயத்து வரும், கோவில்பட்டி தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம். என்ன எப்படி வேறு என்ன இதில் என்ன தண்ணி சிரமம்லாம் நல்லா இருக்கும்ல?
தண்ணி நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
தண்ணி வேணா உப்பு தண்ணி இருக்கும்.
உப்பு தண்ணி, ஆனால் தண்ணி உப்பு தண்ணி. பார்த்துக்கோங்க. கள்ளங்கபடமில்லாத அம்மா என்ன வேணாலும் உண்மையை தான் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அவங்க சொல்லி தான் சொன்னாங்க, இந்த இடத்துல என்ன வேணாலும் வரியா அப்படின்னா வீடியோ எடுக்க போகிறோமா, நீங்களே ரெண்டு வார்த்தை பேசுங்கன்னா பேசுனா நெல் விளையும்.
நெல்லே விளையும், 2 பூ எடுக்கலாம். ஆமாம், சம்பா நெல் போட்டேன்னா சூப்பராக வரும்.
இதான் இடம். இடத்தையும் காமியா, இடத்தையும் காமிச்சிட்டு இப்போ பார்க்குறீங்களா வீடியோவில் இதான் இடம்.
பொன்னியும் போடலாம், பொன்னியும் போடலாம்.
பொன்னி, சம்பா, வேற
ம் ம் எந்த நெல்லுனாலும் போடலாம். மழை பெய்யல எல்லா நெல்லும் போடலாம், தண்ணி இல்லாமலே.
போடலாம். நீங்கள் மந்தித்தோப்பு தானா?
ஆமாம், இந்த மந்தோப்பு தான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே தான்.
உங்கள் பூர்வீகமே மந்தித்தோப்பு தான். சரி. இப்போ நீங்கள் மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
ஆமாம், அப்பா கூட பிறந்த மாமியா மகனுக்கு தான் வாகப்பட்டிருக்கேன்.
சரி, சூப்பரு.
ஆமாம், எல்லாமே சேர்ந்தது.
பிள்ளைகள் எத்தனை?
2 ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று.
ஒன்று ஒன்று. அருமை அருமை அருமை.
நர்சிக்கு படிக்கா.
சரி, மாடு நீங்கள் சொந்தமாக?
ஒன்று பஸ்ஸு.
மாடுலாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ரைட்டு. 1 ஏக்கர் 11 சென்ட் தான், தார் ரோட்டு மேலே இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருந்தா. இந்த 1 ஏக்கர் 11 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 2 லட்சம். ரேட்டு பேசலாம்.